அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். கடந்த ஒன்னாம் தேதி உங்கள் சமூகத்தைச் சேர்ந்த செந்தில் என்கிற நபர், நாங்கள் அடையாளமாக பார்க்கக்கூடிய எங்கள் சமுதாயத்தில் அடைய நாங்கள் குலதெய்வமாக வழங்கக்கூடிய எங்கள் ஐயா muthuramalinga thevar அவர்களையும் nethaji subash chandra bose அவர்களையும் எங்கள் சமூகத்தையும் மிகவும் இழிவான முறையில் பேசினார். அவர் எதுக்கு பேசினார் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த நபர் தன்னைத்தானே வளர்த்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் வளர வேண்டும் அப்படின்றால் பிற சமுதாயத்தோட தலைவர்களை திட்டுனா பேசினா நமக்கு எதிராக போராடினா மட்டும்தான் நம்ம வளர முடியுங்கிற ஒரே ஒரு சிந்தனை தான், வேற எந்த சிந்தனையும் கிடையாது செந்தில் பேசியது. அந்த செந்திலுக்கு ஆதரவாக தான் நீங்க வந்து எல்லா மக்களும் இல்லை, குறிப்பிட்ட ஒரு சில மக்கள் அந்த சமூகத்தில் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், எல்லாரும் செந்திலுக்கு ஆதரவாக தான் நீங்க கருத்து தெரிவிச்சிருக்கீங்க. நீங்கள் உயர்வா நினைக்கக்கூடிய, நீங்க அடையாளமா நினைக்கக்கூடிய இம்மானுவேல் அவர்களை வந்து எங்க சமூகத்தில் யாராவது திட்டியிருந்தா பேசியிருந்தா நாங்க மறைமுகமா அவரை பேசியிருப்போம், சத்தம் போட்டிருப்போம், இப்படி பேசாதீங்கன்னா இப்படி செய்யாதீங்கன்னு. அதை பொது வீடு அதை வந்து பொது வெளியில் நம்ம வீடியோ விட முடியாது. கண்டிக்காம யாரும் நாங்கள் இருந்ததில்லை. அதே மாதிரி அந்த அது போன்ற நபர்களுக்கு நாங்கள் ஆதரவும் கொடுத்ததில்லை. பிற சமூக தலைவர்களை இழிவா பேசினா அவங்களுக்கு ஆதரவு நாங்கள் கொடுக்கல. ஆனால் நீங்கள் செந்தில் அவர்களுக்கு வந்து அப்போ நீங்கள் இணக்கமாக போகணும், தென் மாவட்டத்தில் இணக்கமாக போக விரும்பலை. ஆரம்ப கட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் நீங்கள் பேர் வைக்கும் பொழுது, நீங்கள் வாங்கும் பொழுது நாங்கள் எதிர்க்கலை. ஆனால் நாங்கள் எங்கள் ஐயா muthuramalinga thevar வந்து அவருடைய பேரை நாங்கள் சூட்டணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது மதுரை விமான நிலையத்துக்கு போராடுதோம். ஆனால் நீங்கள் மின் நீங்கள் இம்மானுவேல் பேரை வந்து சூட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர் பேரை சூட்டணும்னு சொல்லி நீங்கள் வந்து போராடுறீங்க. எல்லா விஷயத்திலும் நீங்கள் தான் குறுக்க குறுக்க வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் இணக்கமாக வந்துக்கலாம் இல்லை. ஒரே ஒரு யூடியூப் சேனல் ஒரு தம்பி வச்சிருக்கிறான். அவன் என்ன பண்றான்னா, அந்த தம்பி நல்லவன் மாதிரியே பேசி பேசி நல்லது அதை எப்படின்னா நாங்கள் இணக்கமாக பேசி பேசி தப்பான நியூஸே அவன் போடுவான். அது எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. முந்தானத்து கூட ஒரு வீடியோ போட்டு அழிச்சிருக்கான் அந்த தம்பி. இப்படி நிறைய நிறைய விஷயங்களை அந்த யூடியூப் சேனலை தன்னை தானே வளர்த்துக்கிட்டதுக்காண்டி ஒரு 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 மூணு பேர் தற்குறி இருக்கிறான். ஒரு மூணு தற்குறி. அந்த தற்குறி என்ன பண்ணா, அவனுக்கு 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 எடுத்த உடனே என்னைய பேசாட்டா அவனுக்கு தூக்கம் வராது. என்னைய பேசினாதான் அவனுக்கு வயிறு வளர்க்க முடியும், சாப்பிட முடியும். அதனாலதான் தொடர்ந்து என்னைய பத்தி அந்த அந்த மூணு தற்குறியும் பேசிட்டே வருது. நான் அதை பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கைது செய்ய சொல்லி காவல்துறையை அந்த நபரை, செந்தில்ங்கிற நபரை கைது பண்ண சொல்லி பல முறை வலியுறுத்தியாச்சு. காவல்துறை கைது செய்யல. அப்போ எங்களுடைய மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. போராட்டம் நடத்தும் பொழுது அதுல ஒரு சில வார்த்தைகள் முன்னு முன்னு போகுது. ஏன்னா குற்றவாளியை வந்து சட்டத்தின் புறமா தண்டிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம், சட்டப்பூர்வமா தண்டிக்கணும்னு நினைக்கிறோம், சட்டத்தை கையில எடுக்கக்கூடாதுன்னு பாக்குறோம், அவ்வளவுதான். அதனால தான் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த போராட்டத்துல ஒரு சில பேர் அவங்க பேசுறத வந்து ஒரு மையமா வச்சு அந்த குற்றவாளிக்கு ஆதரவான நடவடிக்கையில தான் நீங்க எல்லாரும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பிட்ட ஒரு சில பேர் தான் அந்த சமூகத்துல, தேவேந்திர குல குறிப்பிட்ட ஒரு சில சமூகம் தான் இந்த செந்திலுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சமூகம் ஆதரவு தெரிவிக்கல தெரியும். ஏன்னா நிம்மதியா தொழில் பண்ணிட்டு நல்லபடியா படிச்சு ஒரு சமூகத்தை வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் நாங்கெல்லாம். அப்படிதான் தென் மாவட்டம் இருக்கணும்னு நினைக்கிறேன். குறிப்பிட்ட ஒரு சில பேர் தான் அந்த சமூகத்துல ஒவ்வொரு விடயத்திலையும் மோதலை உண்டு பண்றது நீங்க தான்.
ஒவ்வொரு விடயத்திலையும் எல்லா இடங்கள்லையும் பிற சாதியோட பெயரை வந்து பயன்படுத்துறது, பிற சமுதாயத்தோட அடையாளத்தை பயன்படுத்துறது, இதையெல்லாம் பண்றது நீங்க. இவ்வளவு வேலையும் பண்றாங்க. யூடியூப் சேனல் ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டு தப்பு தப்பா பொய்யான நிகழ்வுகளை பூரா பரப்புறது. அப்புறம் அதை பத்தி தெரிஞ்சோன்னா உடனே அழிச்சிருது. அது ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் பார்த்துருவான். அதுக்கப்புறம் அழிச்சு என்ன பிரயோஜனம்? இப்படி தான் சம்பாத்தியம் பண்றதுக்காண்டி தன்னை அடையாளப்படுத்துறதுக்காண்டி குறிப்பிட்ட ஒரு சில பேர் உங்க சமூகத்துல இருக்கிறதுனால அந்த சமூக உங்களுக்கும் எங்களுக்கும் மிகப்பெரிய மோதலை ஏற்படுத்துன்ற ஒரு நோக்கத்துல தான் இவங்க தொடர்ந்து இப்படி பேசிட்டு வராங்க. இதெல்லாம் நிறுத்திக்குங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். இந்த யூடியூப் சேனல்களில் எங்கள் சமூகத்தை பற்றி பேசுறத, எங்களை பற்றி பேசுறதையும் நிறுத்திக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து நிறுத்தாத வகையில் நீங்கள் வந்து தொடர்ந்து இது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்திடும். அதை நான் வந்து எச்சரிக்கிறேன். அந்த யூடியூப் சேனலுக்காரர்களுக்கும் அதில் பேசுகிற அந்த மூணு பேருக்கும் நான் எச்சரிக்கிறேன். இதெல்லாம் நீ நான் சட்ட பிரகாரம் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். உங்க எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்றதுக்கான வேலையில நான் ஈடுபட்டு இருக்கேன். உங்க அத்தனை பேரையும் ரிமாண்ட் பண்ணுவேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களை கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைய வைப்பேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விட மாட்டேன். காவல்துறையை நம்பிக்கிட்டு இருக்கேன். புரியுதுல? கண்டிப்பான முறையில் உங்க மீது நடவடிக்கை எடுப்பாங்க. அதே மாதிரி செந்தில் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அவன் இந்த சமூகத்தை பயக்கணுங்கிற ஒரு முடிவுல தான் அவன் இந்த வேலையை பண்ணியிருக்கிறான், பேசியிருக்கிறான். அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. அவனுக்கு ஆதரவு கொடுத்து தென் தமிழகத்துல இணக்கமான இருக்கக்கூடிய இந்த சமூகங்களிடையே மோதலை ஏற்படுத்தி விட்டுறாங்க. நான் இதை எச்சரிக்கையாகவே நான் பதிவு செய்கிறேன். தமிழக காவல்துறையும் உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த யூடியூப் சேனல்களில் தொடர்ந்து பெயர் சொல்லி புகைப்படத்தை பயன்படுத்தி போட்டுட்டு இருக்காங்க ஒவ்வொரு பதிவும். நான் பல முறை சொல்லிட்டேன், அவங்களை கைது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு நீங்களும் ஒரு காரணமாக அமைஞ்சிடக்கூடாது. இந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுங்க.